Hi friends, welcome to TNPSC with Sri. இப்போ மொழியை ஆள்வோம் சான்றோர் சித்திரம் 9 பார்க்க போகிறோம். ஆபிரகாம் பண்டிதர் 1859லேருந்து 1930 வரைக்கும். ஆபிரகாம் பண்டிதர் 1859லேருந்து 1930 வரைக்கும். தமிழிசை இயக்கத்தின் தந்தை. தமிழிசை இயக்கத்தின் தந்தை ஆபிரகாம் பண்டிதர். தமிழிசை இயக்கத்தின் தந்தை ஆபிரகாம் பண்டிதர். தென்காசிக்கு அருகே உள்ள சாம்பவர் வடகரை என்னும் சிற்றூரில் பிறந்தவர். தென்காசிக்கு பக்கத்தில் சாம்பவர் வடகரை அப்படிங்கிற சிற்றூரில் பிறந்திருக்கிறாரு. இளமையிலேயே புகைப்படக்கலை, அச்சுக்கலை, ஜோதிடம், மருத்துவம், இசை ஆகிய துறைகளில் பெரு விருப்பம் கொண்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதன் நுட்பங்களை பயின்றார். திண்டுக்கல்லில் ஆசிரியராக பணியாற்றும் போதே சித்த மருத்துவத்தில் சீரிய அறிவு பெற்று மக்களால் அன்புடன் பண்டுவர், பண்டுவர்னா மருத்துவர் அப்படின்னு அழைக்கப்பட்டாராம். சில ஆண்டுகள் பணியாற்றிய பின் அதை விடுத்து முழுமையாக சித்த மருத்துவத்தில் கவனம் செலுத்தினார். தஞ்சையில் குடியேறினார். மக்கள் அவரை பண்டிதர் என அழைக்கத் தொடங்கினர். பண்டைய தமிழ் நூல்களை எல்லாம் ஆய்ந்து கற்று சங்கீத வித்யா மகாஜன சங்கம், சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கி தமது சொந்த செலவிலேயே தமிழிசை மாநாடுகள் நடத்தினார். அனைத்திந்திய அளவில் நடந்த இசை மாநாடுகளுக்கும் சென்று உரையாற்றினார். அவருடைய இசைத்தமிழ் தொண்டின் சிகரம் கருணாமிர்த சாகரம். கருணாமிர்த சாகரம். 71 ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்தவர் ஆபிரகாம் பண்டிதர். 71 ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்தவர் ஆபிரகாம் பண்டிதர். இப்போ ஓரளவுக்கு ரிவ்யூ பார்ப்போம். தமிழிசை இயக்கத்தின் தந்தை யாரு? ஆபிரகாம் பண்டிதர். இவர் தென்காசிக்கு பக்கத்தில் சாம்பார் வடகரை அப்படிங்கிற ஒரு சிற்றூரில் பிறந்திருக்கிறாரு. இவருக்கு வந்துட்டு புகைப்படக்கலை, அச்சுக்கலை, ஜோதிடம், மருத்துவம், இசை எல்லா துறையிலும் இவருக்கு வந்து விருப்பம் இருக்குது. திண்டுக்கல்ல ஆசிரியராக பணியாற்றும் போது சித்த மருத்துவத்திலையும் அறிவு பெற்று மக்களால் அன்புடன் பண்டுவர், அதாவது மருத்துவர் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. அதுக்கப்புறமேலு அந்த ஆசிரியர் பணியை விடுத்துட்டு சித்த மருத்துவத்தில் அவருடைய முழு கவனத்தையும் செலுத்தினார். தஞ்சையில் குடி போகிறாரு. மக்கள் அவரை வந்து பண்டிதர் அப்படின்னு அன்போடு அழைச்சாங்க. பண்டை தமிழ் நூல்களை எல்லாம் ஆய்ந்து கற்று சங்கீதா வித்யா மகாஜன சங்கம் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கி தமது சொந்த செலவிலேயே தமிழிசை மாநாடுகள் நடத்தினார். அனைத்திந்திய அளவில் நடந்த இசை மாநாடுகளுக்கும் சென்று உரையாற்றுவார்.
அவருடைய இசைத்தமிழ் தொண்டின் சிகரம் யாருன்னா கருணாமிர்த சாகரம். அவருடைய இசைத்தமிழ் தொண்டின் சிகரம் யாரு? கருணாமிர்த சாகரம். 71 ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்தவர் யாருன்னா ஆபிரகாம் பண்டிதர். Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க TNPSC with Sri சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பாருங்கள். Thank you. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.